ஒரு சிலர் நம்மள்ட்ட கமெண்ட்ஸில் கேட்குற ஒரு கொஸ்டின் என்னன்னா, ஒரு செடியில் எத்தனை காய் வரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு செடியில் ஒரு காய் தான் வரும். நம்ம அதை ரிப்ளை பண்ணாலும் ஒரு காய் தான் வரும் அப்படி ரிப்ளை பண்ணால் அவங்க என்ன பண்ண சொல்கிறாங்க கேட்குறாங்கன்னா, அப்போ அந்த செடி அதுக்கப்புறம் தூக்கி போட்டுற வேண்டியதுனா, பிடுங்கி போட்டுற வேண்டியதுனா அவ்வளோதானா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி இல்லை. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த காய் வந்திருக்கு. இது நம்ம இந்த ஒரு செடியில் ஒரு காய் வந்திருக்கு. இப்போ நம்ம இதை வெட்டி எடுத்துட்டோம். இந்த காய் வரும்போதே கூடவே நாற்றுகள் வரும். பார்த்தீங்கன்னா இந்த நாற்று வந்திருக்குல்ல சின்னதாக, இந்த நாற்று வந்துடும். இது என்ன ஆகும்னா, இனிமேல் இந்த நாற்று தான் வளர்ந்து பெருசாகி இதில் காய் வரும். அப்படி அப்படி தொடர்ந்து இதில் நாற்றுகள் வரும், காய்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் ஒரு செடிக்கு ஒரு காய் தான் வரும். நாற்றுகள் நிறைய வந்து அதில் நிறைய காய்கள் வரும். சரி, அதனால நம்ம இந்த ஃபஸ்ட்டு இருந்த செடி நமக்கு இனி அவ்வளோதான் தூக்கி போட வேண்டியது அப்படின்னா அப்படி கிடையாது. இதுதான் தாய் செடி. இதில் இருந்து அடுத்தடுத்த நாற்றுகள் வந்து மேலே மேலே வந்துகிட்டே இருக்கும். கடைசி வரைக்கும் அதுக்கு இதுக்கு ஊட்டச்சத்துக்களெல்லாம் கொடுக்குறது இந்த தாய் செடி தான். அதனால இந்த இடத்துக்கு இந்த தாய் செடியும் நமக்கு ரொம்ப அவசியம். இல்லை நம்ம இது தாய் செடி வேண்டாம்னு சொல்லிட்டு இந்த தாய் நாற்றுகளை பிடுங்கி நம்ம தரையில் நட்டு வச்சா அதுவும் நல்லா தான் வரும்.